வணக்கம். K C Gopianna YouTube channel இருபத்தி ஐந்தாவது ஜோதிட வீடியோ. லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். சரி, கேள்விக்கு வருவோம். ஒரு ஜாதகருக்கு வாய்க்கப் போகும் வாழ்க்கை துணைவரின் ராசி, நட்சத்திரம், நட்சத்திர பாதம் மற்றும் லக்னம் இது எப்படி அறிவது என்பதை நாம் பார்ப்போம். சரி, இப்போது ஒருவரது ஜாதகத்தில் அவருடைய லக்னத்தை கொண்டு அவருக்கு வரப்போகும் வாழ்க்கை துணைவரின் ராசியை அறியலாம். ஒரு ஜாதகத்தில் ஒருவரின் ராசியை கொண்டு அவருக்கு வரப்போகும் வாழ்க்கை துணைவரின் லக்னத்தை அறியலாம். ராசியை அறிந்தவுடன் நட்சத்திரத்தையும் அதில் ஒரு விதமாக அறிந்து கொள்ளலாம். பாதத்தையும் அப்படித்தான். அதற்கும் ஒரு ஒரு வழி இருக்கிறது. சரி, இது ஒரு உதாரண ஜாதகம், பெண் ஜாதகம். இந்த பெண்ணிற்கு வாழ்க்கை துணைவரின் லக்னம், ராசி, நட்சத்திரம், நட்சத்திர பாதம் இதை எப்படி எடுப்பது என்பதை பார்ப்போம். இவர் ஒரு ரிஷப லக்ன பெண். சரி, இந்த லக்னத்திலிருந்து ராசியை முதலில் அறிவோம். அதாவது இவருடைய வாழ்க்கை துணைவரின் ராசியை. இதற்கு ஒரு விதிமுறை என்னவென்றால், இந்த லக்னத்திலிருந்து இந்த லக்னத்தையும் சேர்த்து ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த ராசிகள் எதுவோ அந்த ராசியில்தான் இவருடைய வாழ்க்கை துணைவரின் ராசி இருக்கும். சரி, ராகு கேது இதற்குள் இருந்தால் அவர்களையும் நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். சரி, இப்போது ஆறு ராசிகளை நாம் சொல்லிவிட்டோம். ஆறு ராசிகளில் ஒன்று அது ஏ அந்த இப்போது மீதம் உள்ள ஆறு ராசிகள், அதாவது மீதம் உள்ள ஆறு ராசிகள் எது என்று பார்த்தால் இரண்டு, எட்டு, நான்கு, பத்து, ஆறு, பன்னெண்டு இந்த ராசிகளை நாம் ஒதுக்கி வைப்போம். சரி, ரிஷப லக்னம் இதிலிருந்து பார்ப்போம். ஒன்று ரிஷப லக்னம், அதாவது இவருக்கு வாய்க்கப் போகும் வாழ்க்கை துணைவரின் ராசி இதுவும் இருக்கலாம். அடுத்தது மூன்று கடகம், இதுவும் இருக்கலாம், கடகராசியாகவும் இருக்கலாம். ஐந்து கன்னி, ஏழு விருச்சகம், ஒன்பது மகரம், பதினொன்று மீனம். இந்த ஆறு ராசிகளில் எதுவாக இருக்கும்? இது அடுத்த கேள்வி. இதற்கு ஒரு சுலப வழி இருக்கிறது. என்ன என்றால், அந்த ராசிக்கும் அந்த ராசி அதிபதிக்கும் உறவு முறை ரிலேஷன்ஷிப் சரியாக இருந்தால் அவரை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ ஒண்ணுக்கு மேல இருந்தா எப்படி அப்படின்னா அது வேற, அந்த சப்ஜெக்ட் இப்ப போக வேணாம். இப்போ இந்த பெண் ஜாதகத்தை பார்ப்போம். இதற்கு ரிஷப ராசி, இந்த ரிஷப லக்னம் ஒண்ணுன்னு சொன்னோம். இப்போ ரிஷப லக்னம் அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரனுக்கும் இந்த ஜாதகர் கட்டத்தில் உள்ள சுக்கிரனுக்கும், அதாவது ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரனுக்கும் ரிலேஷன்ஷிப் எப்படி என்று பார்க்கலாம். ரிஷப லக்னத்திற்கு இந்த ஜாதகியின் கட்டத்தில், ஜாதக கட்டத்தில் ஒன்பதில் மகரத்தில் சுக்கிரன் இருக்கிறார். அதாவது ரிஷபத்திற்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம். எனவே அந்த ரிலேஷன்ஷிப் சரியாக இல்லை. அப்போ ரிஷப ராசியில் இவருக்கு வாழ்க்கை துணைவர் வராது. அடுத்தது கடகம். அதன் அதிபதி சந்திரன் கடகத்திற்கு பன்னிரெண்டில் இருக்கிறார், அதுவும் வராது. அடுத்தது ஐந்து, ரிஷபத்திற்கு ஐந்து கன்னி, அதற்கு அதிபதி புதன். அவர் வந்து வக்கரமா இருக்கார் மீனத்துல. பரிவர்த்தனை அடைஞ்சாலும் வக்கரம் வக்கரம் தான். அதனால அடுத்தது ரிஷபத்திற்கு ஏழு ஆஹ் விருச்சகம், அதனுடைய அதிபதி செவ்வாய் விருச்சகத்திலிருந்து ஐந்தில் மீனத்தில் உள்ளார். இந்த ரிலேஷன்ஷிப் கரெக்டா இருக்கு, உறவு முறை கரெக்டா இருக்கு. ஒரு அடுத்தது மகரம், அதற்கு அதிபதி ஆஹ் சனி பகவான். அவர் வந்து கும்பத்துல இருக்காரு. சரி, நார்மலா இப்ப கும்பத்துல ஆட்சியா இருக்கார். சனியாகப்பட்டவர் ஒரு ராசிக்கு பனிரெண்டில் இரண்டில் அந்த ராசியில் ஆஹ் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நாலில் எட்டில் இது மாதிரிலாம் ஆஹ் இருக்கக்கூடாதுன்னு ஒண்ணு இருக்கு. அதனால அது அந்த அளவுக்கு ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்ல முடியாது. மகரத்துக்கு ஒன்பதாம் இடம். அடுத்தது அடுத்தது பதினொன்று மீனம், அதன் அதிபதி குரு. ஆஹ் அவர் வந்து மிதுனத்துல இருக்கார். அந்த மிதுனத்தின் அதிபதி புதன் வந்து வக்கரமாக மீனத்தில் இருக்கிறார். இவர் ராசியில் அவரும் அவர் ராசியில் இவரும் இருப்பதால் ஆஹ் அங்கு மிதுனத்தில் இருக்கும் குரு அதாவது மீனத்திற்கு வந்து ஆட்சி பீடத்தில் அமர்கிறார். அப்படி அமரும்போது அந்த மீனத்தை எடுத்துக்கொள்ளலாம் என்றால் குரு சொல்லும்போது புதனைத்தான் செய்ய சொல்வார். புதன் தன்னுடைய மிதுன ராசியை தான் கொடுக்க வேண்டி வரும். அப்படி கொடுக்க வேண்டி வரும்போது அந்த புதன் வக்கிரமாக இருக்கிறார். எனவே அவரால் இந்த இன்டர்வியூவில் பாஸ் செய்ய முடியாது. ஆக அவரும் கிடையாது. அப்போ பேலன்ஸ் இருக்கிறது யாருன்னு கேட்டா விருச்சகம். அதன் அதிபதி செவ்வாய் விருச்சகத்தோடு நல்ல உறவு முறையில் விருச்சகத்திலிருந்து ஐந்தாம் இடத்தில் மீனத்தில் அமர்ந்துள்ளதால் இந்த ஜாதகியின் வாழ்க்கை துணைவர் விருச்சக ராசி. இப்போது அந்த இடத்துல கேது உச்சமா இருக்கார். இப்ப என்ன ஆகுது அப்படின்னு கேட்டா, பக்கத்துல இருக்கிற மூல நட்சத்திரத்துக்கு அப்படி அழைச்சிட்டு போற மாதிரி போறார். இப்போ வாக்கிய பஞ்சாங்கத்துல இந்த ஜாதகரின் வாழ்க்கை துணைவர் மூல நட்சத்திரம் தனுசு ராசி அப்படின்னு வரும். திருக்கணித முறை பிரகாரம் கேட்டை நட்சத்திரம் அப்படின்னு வரும். சரி, இப்போ நட்சத்திரம் ரைட்டு. இப்ப நட்ச இப்போ ரைட்டு. இப்போ இந்த நட்சத்திரம் எப்படி கிடைச்சது அப்படின்னு கேட்டா, இந்த ரிஷப லக்னம் இந்த ஜாதகி அந்த ரிஷபத்தில் இருக்கும் ஒன்பது பாதத்தில், அதாவது ஒவ்வொரு ராசியிலும் ஒன்பது பாதம் இருக்கிறது. பனிரெண்டு ராசியில் பன்னிரெண்டு ஒன்பது நூத்தி எட்டு நூத்தி எட்டு பாதம். அப்ப இந்த ரிஷபத்துல எத்தனாவது பாதத்துல இருக்காரு, ஒன்பது பாதத்துல அப்படின்னு பார்க்கும்போது அதற்கு ஏற்றாற் போல் அந்த இடத்தில் அந்த நட்சத்திரம் அங்கு வருகிறது. இதில் அனுஷம் என்று வந்தாலும் இங்க நடு நட்சத்திரம் ரோகிணியில் உள்ளார், அங்கும் அனுஷம் அப்படின்னு தான் வரணும். ஆனா அந்த இடத்துல கேது இருக்கிறதுனால அவரு கொஞ்சம் அந்த ராசியை அப்படி, அதாவது நட்சத்திரத்தை அப்படியே கொஞ்சம் நகர்த்திட்டு போய் லாஸ்ட்ல போய் நிறுத்திடுறாரு. பக்கத்துல மூலம் இருக்கு இல்லையா, அடுத்த இது அந்த இடத்துல நிறுத்திடுறாரு. ஏன்னா அவரு உச்சமா இருக்காரு கேது. அப்ப அவரும் வந்து இந்த இடத்துல என்ட்ராறார். இதனால்தான் இப்ப இதுக்கு பேரு ராசி சந்தி, நட்சத்திர சந்தி அப்படின்னு இருக்கு. இருபத்தேழு நட்சத்திர சந்தி இருக்கு, இருபத்தேழு நட்சத்திரம் இருக்கு. அதே மாதிரி பன்னிரெண்டு ராசி இருக்கு, பன்னிரெண்டு ராசி சந்தி இருக்கு. அதே மாதிரி பன்னிரெண்டு பாவம் இருக்கு, பன்னிரெண்டு பாவ சந்தி இருக்கு. அப்போ அந்த பாவ சந்தி, பாவ மத்தின்னு சொல்லுவாங்க. அந்த பாவ மத்தியில ஒரு கிரகம் இருக்கக்கூடாது அப்படி இப்படின்லாம் இருக்கு. இதெல்லாம் ஒண்ணு. இப்போ இதுவும் ஒரு அட்ரஸ். இவருடைய வாழ்க்கை துணைவர் நட்சத்திர சந்தியில் பிறந்துள்ளார், அதாவது ராசி சந்தியில் பிறந்துள்ளார். இதுவும் இந்த இடத்துல வந்து கூடுதல் தகவல் நமக்கு இதுல தெரியுது. சரி, இப்ப ராகு கேத்துக்கு ராசி இல்லைன்னால அவருங்க இருக்கிற இடத்த நல்லா இருந்தா அதையும் நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இன்னொன்னு, இந்த இந்த பெண்ணின் ராசியை வைத்துக்கொண்டு இவருடைய வாழ்க்கை துணைவரின் லக்னத்தை பார்க்க வேண்டும். அதற்கும் இதே விதிதான். மிதுனத்தை ஒன்றாக வைத்துக்கொண்டு ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இந்த ராசி எதுவோ அந்த ராசி தான் இவருடைய வாழ்க்கை துணைவரின் லக்னமாக இருக்கும். அப்போ இது மிதுனம், இதற்கும் வந்து அந்தந்த ராசிக்கும் அந்தந்த ராசி அதிபதிக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் கரெக்ட் கரெக்டாக இருக்கணும். அப்ப மிதுனத்துக்கு புதன் அவரு வக்கரமா இருக்கார், அதனால மிதுன லக்னமா வராது இவருடைய வாழ்க்கை துணைவர். அடுத்தது சிம்மம், மூன்றாவது இடம். அந்த சிம்மத்திற்கு எட்டாம் இடத்தில் மீனத்தில் சூரியன் இருப்பதால் சிம்ம லக்னமாகவும் இருக்காது. அடுத்தது துலாம், இப்ப அஞ்சாவது இடம் மிதுனத்திலிருந்து. அப்ப அந்த துலாத்தின் அதிபதி சுக்கிரன் துலாத்திலிருந்து மகரத்தில் இருக்கிறார், நான்காம் இடத்தில். நான்காம் இடம் ஆஹ் சுக்கிரனுக்கு திக்பலம், எனவே அது சரி. அடுத்தது சரி, அப்பொழுது என்றால் துலா லக்னம் என்று முடிவாகிவிட்டது. இன்னும் மிச்சத்தையும் நம்ம பார்த்துருவோம். அப்போ அடுத்தது ஏழு. ஏழு எதுன்னு கேட்டா தனுசு. தனுசு லக்னமா இருக்குமா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதன் அதிபதி வந்து ஆஹ் குரு. குரு வந்து புதனோட, அதாவது தனுசு லக்னத்துக்கு பாதக மாரகாதிபதியோட பரிவர்த்தனை வச்சிருக்கிறதுனால அந்த ரிலேஷன்ஷிப் கரெக்டா இல்லை. அடுத்தது ஒன்பது, மிதுனத்துக்கு ஒன்பது வந்து கும்பம். இந்த கும்பத்தில் அங்கேயே வந்து சனி இருக்கார். அப்போ அந்த கும்பத்துக்கும் அதன் அதிபதி சனிக்கும் ரிலேஷன்ஷிப் சரியா இல்லை. ஏன்னு கேட்டா அங்க நிஷ்பலம். அவரு அந்த ஒரு லக்னத்துக்கு ஏழில் திக்பலம், அதே ஒன்றில் இருந்தால் நிஷ்பலம், பலம் இல்லை என்று அர்த்தம். அப்படி இப்ப இதுக்கு அடுத்தது பதினொன்று வந்து மேஷம் மிதுனத்துக்கு. அது எப்படி இருக்குன்னு பார்த்தா அதன் அதிபதி செவ்வாய் மேஷத்திற்கு பன்னிரெண்டில் மீனத்தில் உள்ளார். ஆக அதுவும் சரியில்லை. ஆக இப்படி லக்னத்தை கொண்டு ராசி, நட்சத்திரம், பாதம் இவற்றையும் ராசியை கொண்டு லக்னம் இவற்றையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். சுலப வழி. நன்றி.